வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வடிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேனோ. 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 செகமாயை உற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி தசமாதமூற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழியாலனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடி மீடடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தரவேனோ. முகமாயம் இட்ட குரமாதினுக்கு முளை மேலனை கவரு நீதான். முதுமாமரைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. தகையாதன குன்னடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வடபாரிசத்தில் வேலெடுத்த பெருமாளே. தனியே ரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேனோ. தனியே ரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேனோ. மகவாவின் உச்சி விழியால் நனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தரவேனோ. தனியே ரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேனோ. தனியே ரகத்தின் முருகோனே மணிவாயின் முத்தி தரவேனோ. மணிவாயின் முத்தி தரவேனோ. மணிவாயின் முத்தி தரவேனோ. வடிவேல் முருகனுக்கு.